வயசாயிருச்சுடி.
அதான் நானும் சொல்றேன், ஒத்துக்கிட்டா சரி.
வணக்கம் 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 அன்பு உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம். லைவில் இணைந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம் சொல்வது நான் உங்கள் collaboration-with-JP. இது நம்ம சேனல், நமக்கான சேனல். வணக்கம் அன்பு உறவுகளே, எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வணக்கம். ஃபர்ஸ்ட் லைக் போட்ட அந்த அன்பு உள்ளம் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
யாரது யாரது?
தானே. வணக்கம் வணக்கம் வணக்கம். லைக் போட்ட அந்த கமெண்ட் பண்ண தெரியாத அந்த அன்பு உறவு யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? லைவில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் நான் தனிமையில் ஓர் லைவ். வணக்கம் தங்கச்சிமா, வணக்கம்டா, வணக்கம் வணக்கம். விக்கி தம்பி வணக்கம், வினோத் தம்பி மா தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் லைக்.
ஹாய் நிலானி அண்ணி. வினோத் முதல் லைக்கா?
ஹாய் வணக்கம் விஜயன், வணக்கம் விஜயன் மாப்பிள்ள, எப்படி இருக்க? சௌக்கியமா?
விஜய் ஊருக்குள்ளதான் இருக்கு. நிலானி அண்ணி கால் வந்துருச்சா?
தங்கச்சிமா Wait கால்.
okay ஓகே, பேசிட்டு வாங்க பேசிட்டு வாங்க.
ஓகேடா ஓகேடா ஓகேடா, பேசிட்டு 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 வந்துடுறேன். விக்கி ஃபர்ஸ்ட் லைக் இன்னைக்கு. நானும் நீண்ட நாள் கழித்து, ஆமா விஜயன் மாப்பிள்ளையும் நீண்ட நாள் கழித்து ஓப்பனிங் லைவ் என்று ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கிறது ரொம்ப ஆச்சரியம்.
ஆமா விஜய், விஜய் ரொம்ப பிஸி. சின்ராச கையில புடிக்க முடியல விஜய. ஏன் விஜய் அப்படிதானே?
சூப்பரான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லைவ்ல மூணு பேர் இருந்தாலும் ஆறு லைக் விழுந்திருக்குது. ஸோ நாளைக்கு மதியம் பன்னெண்டு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு நம்ம தீபி நம்ம தீபி நம்ம தீபி
தீபிகா படுகோன் அக்கா ஏன் விஜயே?
zee tamil இல் கலக்கினாரா கலக்கவில்லையா என்பதை நாளை காத்திருந்து பார்ப்போம்.
நாளை நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆமா, ஏன்னா எடிட்டிங்ல போயிடுச்சா வருதா அப்படின்னு நாளைக்கு தானே தெரியும்.
வருங்கிற.